அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் எட்டாவது வீடாக இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த ராசி வந்து ஒரு நீர் ராசி. பொதுவாக வந்து விருச்சிக ராசிக்காரங்க வந்து நிறைய பேர் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பாங்க. எதையும் வந்து செய்யறதுக்கு துணிச்சல் உள்ளவங்களா இருப்பாங்க. அது மாதிரி வந்து செவ்வாய் தான் ராசி அதிபதி அப்படின்றது மட்டும் இல்லாமல் இந்த ராசி சந்திரனுக்கு வந்து நீச வீடு. அதனால வந்து வாழ்க்கையில வந்து அவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் முன்னேறக்கூடியவங்களா இருப்பாங்க. முன்னேறினாலும் அவங்களுக்கு வந்து என்ன இருந்தாலும் சரி ஏதாச்சும் ஒரு வருத்தம் இருக்கும். நல்ல பணம் இருக்கும், ஆனால் குடும்பம் பிரச்சனையா இருக்கும். இல்லை குடும்பம் நல்லா இருக்கும், பணம் பிரச்சனையா இருக்கும். ஏதோ ஒரு வருத்தங்கள், ஏதாவது ஒரு சின்ன வருத்தங்கள் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாக வந்து இந்த ராசி உள்ளவங்க ரெண்டு கல்யாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. எல்லாருக்கும் கிடையாது, ஜாதக அமைப்பெல்லாம் பார்க்கணும். நான் ஜென்ரலாக நான் சொன்னேன் அதிகமான, ஏன்னா நம்ம நிறைய ஜாதகம் பார்க்குறோம் இல்லையா, ரொம்ப வருஷமாக பார்க்குறோம். அப்போ வந்து நமக்கு நிறையா தெரியறதில்ல. அப்போ வந்து இந்த ராசிக்கு உள்ள தன்மைக்கு இது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி, அதனால வந்து உங்களுக்கு அது மாதிரி ஒரு முதல் கல்யாணத்தில் அவங்க அவங்க ஸ்பௌஸ் வந்து இறந்து போய் இன்னொரு கல்யாணம் பண்ணுறதுக்கோ இல்லை அவங்க டைவர்ஸ் ஆகி இன்னொரு கல்யாணம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்து அந்த விருச்சிக ராசிக்கு நிறையா இருக்குது. ஸோ அதனால வந்து இதெல்லாம் வந்து விருச்சிக அடி பேசிக்கலான குணங்களாக இருக்குது. இது எல்லாருக்கும் நடக்கணும்னு இல்லை. நீங்கள் நான் இன்னும் தரம் சொல்லிடுறேன், நீங்கள் உங்கள் ஜாதக விசேஷங்களும் அதையும் பொறுத்து தான் நடக்கும். அதை புரிஞ்சுங்க. இந்த மாதம் வந்து உங்களுக்கு கலவையான பலன்கள், அதாவது நல்லதும் கெட்டதும் கலந்து கிடைக்கக்கூடிய ஒரு மாசமாக இருக்கு. மாசத்தோட முதல் பகுதியில் மனசுல வந்து எதனா குழப்பங்கள் இருக்கலாம். வேலை பார்க்குற இடங்கள்ல நல்ல ஏற்ற இறக்கங்கள், அதில் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து வரலாம் மாசத்தோட முதல் பகுதியில். மாசத்தோட ரெண்டாம் பகுதியில் சூரியன் வந்து நல்ல பொசிஷன் வந்துடுது இல்லையா. சூரியன் உங்களுக்கு வந்து சிம்ம ராசிக்கு வந்துடுறாரு. ஸோ அது வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றங்கள் தொழில் ஸ்தானத்துக்கு வந்துடுறதுனால வேலை ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படலாம், வளர்ச்சி நிச்சயமாக ஏற்படும். குடும்பத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது பதட்டங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் ஏதாவது பதட்டங்கள் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து இது இருக்கு. புதிய மார்க்கெ மார்க்கெ மார்க்கெட்டிங் பண்ணுறவங்களுக்கு நல்ல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் இந்த மாசத்துல ரெண்டாம் பகுதியில். அதாவது இந்த இந்த மாதத்தை பொறுத்த முதல் பகுதி கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ரெண்டாம் பகுதி நல்லா இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். முதல் பகுதியில் உங்களுக்கு வேற வெளி தொடர்புகள், மூன்றாவது மனிதர்கள்ட்டேருந்து உங்களுக்கு ஏதான ஒரு செய்திகள் வரலாம். அது வந்து உங்களுக்கு நல்ல பாசிட்டிவான செய்திகளாக இருக்கும். அதை நீங்கள் எடுத்து பண்ண போகும்போது எதனா பிரச்சனைகள் வரும். அது ரெண்டாம் பாதியில் நீங்கும். அப்படி அப்படி புரிஞ்சுங்க. மாணவர்களை பொறுத்தவரை சாதாரண பலன் தான். கொஞ்சம் கொஞ்சம் எச்சரிக்கையோட பாடங்கள்லாம் படிச்சிங்கனாலே நல்லது. தொழில் சம்பந்தமாக பதவி உயர்வு, பதவி மாற்றம் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏற்கனவே ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த மாற்றம் இந்த மாதம் நடக்கும். வியாபாரத்தில் வந்து உங்களுடைய முயற்சி இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட்ஸ் நிறையா போட வேண்டியது.
வருமானம் வந்து கொஞ்சம் வந்து அடி வாங்குறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா ரெண்டாம் அதிபதி உங்களுக்கு வந்து தனகார தனகாரகன் தனஸ்தானாதிபதி அவர் எட்டுல மறைஞ்சிருக்கிறதுனால பணம் வந்து வர்றது லேட் ஆகும். பணங்காசு விஷயத்துல சிக்கல் இருக்கும், குடுக்கல் வாங்கல்ல சிக்கல் இருக்கும். அதனால வந்து செலவுகளை கட்டுப்படுத்தி நீங்க அதை வந்து மீட் அவுட் பண்ணணும். குடும்பத்துல வந்து குடும்பஸ்தானாதிபதி எட்டுல இருக்கார் இல்லையா, அதனால குடும்பத்துல வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. அது மன அமைதியை பாதிக்கும், அதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். மாணவர்கள் வந்து படிப்புக்குள்ள வந்து கொஞ்சம் ஆர்வத்தை அதிகமாக காட்டணும். அதனால வந்து லீவு லீவு அப்படின்ற மாதிரி லீவ் எடுக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். பொதுவாக மாணவர்களுக்கு இயல்பாக இருக்கும். அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி படிப்புல ஆர்வம் காட்டுறது ரொம்ப முக்கியம். கல்யாணத்துக்கு வந்து ஒரு சில தடைகள் இருக்கலாம், இந்த மாசத்துல இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்துக்கணும். அது வந்து தடை இருக்கும். ஏன்னா ஏழாம் வீட்டு அதிபதியும் எட்டுல தான் இருக்கார். ஆனால் திருமண சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் இப்போ வரக்கூடிய காலங்களில் சரியா போயிடும். ஸோ இந்த மாசத்துலயே ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வந்து சுக்கிரன் வந்து ஒன்பதாவது வீட்டுக்கு வந்துடுறார். ஸோ இந்த மாதத்தை பின்பகுதியில் அந்த வா பேச்சுவார்த்தைகள்லாம் நல்லபடியாக நடக்கும், முன்பகுதியாக காட்டணும். அதனால பின்பகுதியில் நடக்கும். இருந்த போதிலும் குடும்பஸ்தானாதிபதி எட்டுல இருக்கிறதுனால அது கொஞ்சம் இழுத்துக்கிட்டே போகும். அது மாதிரி புரிஞ்சுங்க. குடும்பத்தோட கொஞ்சம் நேரம் செலவு பண்றது நல்லது. பொதுவாக வந்து ஜூலை பன்னெண்டுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வரைக்கும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். உடல்ல வந்து யாரும் காயம் ஏற்படுறதுக்கோ, உடல் புண்ணு ஏற்படுறதுக்கோ, தீக்காயங்கள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ராகு நாலாம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஹார்ட்டு சம்ம ப்ராப்ளம் உள்ளவங்க, பிபி உள்ளவங்க அவங்களாம் கொஞ்சம் நிதானமாக நடந்துங்க. பொதுவாக வந்து தலைவலி, மாதிரி உடம்புல இம்யூனிட்டி குறையிறது இதெல்லாம் இருக்கிறதுனால உடம்பு சோர்வாக இருக்கும், உடம்பு தட தடன்னு ஆடும், இதெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து நிதானமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சுபமான நாட்கள் அப்படின்னோம்னா ஆகஸ்ட் மூணு, எட்டு, பத்தொம்போது, இருபத்தி மூணு, இருபத்தி ஆறு, முப்பத்தி ஒன்று இதெல்லாம் உங்களுக்கு நல்ல நாட்களாக இருக்குது. நாட்களை குறித்து வச்சுங்க, அன்னைக்கு வந்து நல்ல காரியங்களை பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதம் சந்திராஷ்டமம்னு பார்த்தா ஆகஸ்ட் பதினெட்டுலேருந்து ஆகஸ்ட் இருபது வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டம நாட்களில் முக்கியமாக வந்து யார்ட்டையும் வாக்குவாதம் பண்ணிட வேண்டாம், அது பிரச்சனையில் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த சந்திராஷ்டம நாட்களில் வீட்டிலேருந்து கிளம்பி கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வியாபாரமோ தொழிலோ வேலை பார்க்குற இடங்களுக்கு போங்க. அது மாதிரி அங்கேருந்து வரும்பொழுதும் கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு வாங்க. கோயிலில் போய் ஒரு வணக்கம் பண்ணிட்டு கொஞ்சம் உட்காந்துருந்துட்டு வாங்க. இது மாதிரி பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து அந்த சந்திராஷ்டம நாட்களில் ஈஸியாக வந்து பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் கடந்துடலாம். பொதுவாக வந்து இந்த மாசத்துல உங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னு நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நான் வந்து இதில் ஒரு சில விஷயங்கள் வந்து நேர்மையாக பேசணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் கஷ்டங்களை சொல்லலாம். நீங்கள் நெகட்டிவாக எடுத்துக்க வேண்டாம். உங்களுடைய ஜாதக விசேஷம் அதுவும் பேசும், அதையும் வச்சுதான் இந்த பலன்கள் நடக்கிறது. ஆனால் எல்லாருக்கும் நல்ல பலன் கிடைக்கணும் தான் என்னுடைய ஆசையும். அதே மாதிரி நான் சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.